ஓம் சாய்ராம். ஒரு சாய் பக்தை எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னுட்டு பாருங்க. அதாவது பாபாவுடைய கோவில்களில் அவருடைய துணியில ஏன் வந்து நெய்வேத்தியம் சேர்க்கிறாங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்றது அந்த கேள்வி. அதுக்கு என்ன பதில் அப்படின்னு பார்த்தோம்னா, 1914ஆம் ஆண்டு சகுன்மேரு நாயக் அப்படின்ற பாபாவுடைய பக்தருடைய கனவுல பாபா வந்தாரு. பாபா அப்போ உருவத்துல தான் இருந்தாரு. ஏன்னா அது 1914ஆம் ஆண்டு. அப்போ பார்த்தோம் அப்படின்னா பாபா அவருக்காக கொஞ்சம் மென்மையா வேக வச்ச சாதத்தை கொண்டு வருமாறு சொன்னாரு. யார்கிட்ட? சகுன்மேரு நாயக் கிட்ட சொன்னாரு. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, அந்த பக்தர் வேக வச்ச சாதத்துல அதுல நெய் எதுவும் சேர்க்காம எடுத்துட்டு போய் கொடுப்பாரு. இப்படியே ஒரு 2 வருஷம் வந்து பண்ணாரு. அதுக்கப்புறமா பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த சாதத்தை அவர்கிட்ட எடுத்துட்டு வரதுக்கு முன்னாடி அதுல கொஞ்சம் நெய் சேர்க்குமாறு சொன்னாரு. அப்பத்துல இருந்து சகுன்மேரு நாயக் வேக வச்ச அந்த சாதத்துல கொஞ்சம் நெய்யை சேர்த்து அதை முதல்ல பாபாவுடைய துணிக்கு சமர்ப்பணம் பண்ணாரு. அதாவது அக்னி தெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ணாரு. அதுக்கப்புறமா அந்த உணவுல இருந்து ஒரு பகுதியை எடுத்து பாபா உபயோகிக்கிற ஒரு சின்ன பானை போல இருக்கும், அதுக்கு வந்து கொலம்பா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து எடுத்து வச்சிருவாரு. அப்பதான் வந்து பாபா வந்து எடுத்துக்க முடியும் இல்லையா, அதனால அவர் தனியா எடுத்து வச்சிருவாரு. மீதி இருக்கிறத அங்க இருக்கிற பைரவர்களுக்கு கொடுத்துருவாரு. இதுதான் இன்னைக்கு நிறைய பாபாவுடைய கோவில்கள்ல பின்பற்றிட்டு வராங்க. நன்றி. ஜெய் சாய்ராம்.